தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசுவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகின்றோம். இந்த நாளிலும் தேவனுடைய கையெழுத்து மனுஷனுடைய தலையெழுத்து என்ற தலைப்பின் கீழே ஆதியாகமத்திலே ஏதேன் தோட்டத்திலே ஒரு ரகசியத்தை நம்முடைய ஆவியிலே ஆராய இருக்கின்றோம். நம்முடைய ஆத்துமாவிலே தியானம் பண்ண இருக்கின்றோம். நம்முடைய சரீரத்திலே, தலையிலே, மூளையிலே பகுத்தறிய இருக்கின்றோம். இவ்விதமாக தேவனுடைய வார்த்தை நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்திலே கலந்து இணைந்து கீழ்ப்படியத்தக்கதான கிருபைகளை நமக்கு கொடுக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். ஆதியாகமம் 2வது அதிகாரத்திலே 15வது வசனத்திலே ஆதாமை தேவன் ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்து கொண்டு வருகிறார். அழைத்து கொண்டு வந்து அங்கு ஒன்றாவதாக தோட்டத்தை பண்படுத்தவும், இரண்டாவதாக காக்கவும் பாதுகாக்கவும் வைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கவனிக்க வேண்டும். ஏதேன் தோட்டத்தை பண்படுத்துகிற வேலையை, ஊழியத்தை தேவன் முதலாவது ஆதாமுக்கு கொடுத்திருந்திருக்கிறார். இரண்டாவதாக காத்தல், காக்க வேண்டும் என்று பணியை, வேலையை, ஊழியத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் அந்த இரண்டுக்கும் நடுவிலே மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம் எசேக்கியேல் 36வது அதிகாரத்திலே 9வது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறார்.
பண்படுத்தவும் விதைக்கவும் என்ற ரகசியம் வருகிறது. அல்ல கவனிக்க வேண்டும். ஒன்று, பண்படுத்தப்பட வேண்டும். இரண்டு, விதைக்கப்பட வேண்டும். மூன்று, காக்கப்பட வேண்டும். சாதாரணமாக இது தெரியலாம், ஆனால் இந்த மூன்று காரியங்கள், இந்த மூன்று விதமான பணிகள், இந்த மூன்று விதமான ஊழியங்களை நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் மனிதனுடைய வாழ்க்கையை யாராக இருந்தால் மூன்றாக நாம் பிரிக்கலாம். ஒன்று, தனிப்பட்ட வாழ்க்கை, பர்சனல் லைஃப், தனிப்பட்ட வாழ்க்கை. இது அவனுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தோடு சம்பந்தப்பட்ட ரகசியங்கள். இரண்டாவதா குடும்ப வாழ்க்கை, பிரைவேட் லைஃப், ஃபேமிலி லைஃப், குடும்ப வாழ்க்கை. இது அவனுடைய பெற்றோரையும் அல்லது மனைவியையும் பிள்ளைகளையும் குறிப்பிடுகிறார். மூன்றாவதா பொதுவான வாழ்க்கை, பப்ளிக் லைஃப், வேலையை குறிக்கிறது, வியாபாரத்தை குறிக்கிறது, தொழிலை குறிக்கிறது. இவ்விதமாக மனிதனுடைய வாழ்க்கை இந்த மூன்றிலே இயங்குகிறது. ஆகவே ஆதியாகமம் 2:15 படி நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை பண்படுத்தப்பட வேண்டும், விதைக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லையானால் ஆதாம் தவறினதான பொழுது சர்ப்பம் தோட்டத்திலே நுழைந்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பண்படுத்தவும் விதைக்கவும் காக்கவும் தவறுவோமானால் சாத்தானுடைய சோதனைகள், இச்சைகள், பிரச்சனைகள் உள்ளே நுழைவதாக மாறிவிடுகிறது. கவனமாக இருப்போம். இரண்டாவதாக நம்முடைய குடும்ப வாழ்க்கை, பெற்றோரோ அல்லது கணவன் மனைவியோ பிள்ளைகளோ தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பொக்கிஷம், ஒரு ஆசீர்வாதம்.
அவர்களை பண்படுத்தவும் விதைக்கவும் காக்கவும் என்கிற ஒரு பெரிய பொறுப்பை, உத்தரவாதத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை செய்ய தவறும் போது குடும்பத்திலே பிரச்சனைகள் உண்டாகின்றன, சந்தேகங்கள் உண்டாகின்றன, பொய்கள் உண்டாகின்றன, குழப்பங்கள் உண்டாகின்றன. மூன்றாவதா, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேலை, தொழில், வியாபாரம் எதுவாயிருந்தாலும் அதை பண்படுத்த வேண்டிய பொறுப்பு, கடமை, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, கடமை, விதைக்க வேண்டிய பொறுப்பு, கடமை நமக்கு இருக்கிறது. ஆகவே இந்த மூன்று நிலைமைகளிலும் நாம் கவனமாக இருப்பது அவசியம். அப்படி இருந்தால் தனிப்பட்ட வாழ்க்கையிலே சந்தோஷமும், குடும்ப வாழ்க்கையிலே சமாதானமும், வேலை ஊழிய வாழ்க்கையிலே நீதியும் எப்போதும் காணப்படும். ஸ்தோத்திரம். எதை வைத்து பண்படுத்துவது, விதைப்பது, பாதுகாப்பு? சந்தேகமில்லாத தேவனுடைய வார்த்தை விதையாக, வேலியாக, உழுகின்ற ஆயுதமாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய வார்த்தையை கோடாரியாக உபயோகப்படுத்தி நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் பண்படுத்தப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தையை விதையாக உபயோகப்படுத்தி நமக்குள்ளாக விதைக்கப்பட்டு 30, 60, 100 கனி கொடுக்க பழக வேண்டும். தேவனுடைய வார்த்தையை வேலியாக உபயோகப்படுத்தி நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலை, ஊழிய வாழ்க்கையானது பாதுகாக்கப்பட வேண்டும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென்.